அதான் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க
இங்க தூத்துக்குடியா
காலேஜ் மாணவர்கள் ஆமாம், கோரிக்கை வைக்கணும்.
இது இது ஒரு கோரிக்கை வைக்கணும்.
ஏன்னா ஏற்கனவே எல்லாமே
வேற ஏதாவது இருக்கா? திருநெல்வேலி, தூத்துக்குடி கோரிக்கை. ஏம்பா கொஞ்சம் ஒரு தலாணி தான் எடுத்து அதை போட்டு உட்காந்தா கொஞ்சம் ஹைட்டா இருக்கு. யாருமே போனை ஏற்கிறாதீங்கம்மா ப்ளீஸ்.
போன சைடில் போட்டுருக்காங்க.
ஆ சரி, தொந்தரவு கூடாது. தூத்துக்குடி தூத்துக்குடி மாநகரில் பத்திரிகை உறவுகளை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய இடதுபுறம் எங்களுடைய மாவட்ட செயலாளர் ஹசன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். வலதுபுறம் இந்த மாவட்டத்துடைய மேலிட பொறுப்பாளரும் மாநில துணைச் செயலாளருமான பிலால் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். அதனை அடுத்து எங்களுடைய மருத்துவ சேவையினுடைய மாநில துணைச் செயலாளர் தூத்துக்குடி ஜாகிர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லோரின் சார்பிலும் உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய நலன்களை மேம்படுத்தும் வகையில ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து அதிகமான முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரும் முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கிறார். அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார் என்று நாங்கள் நம்புகின்றோம். முக்கியமாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருக்கு மரியாதை செய்ததோடு பெரியாருடைய பேரனாக நான் இங்கு வந்திருக்கிறேன் என்று அவர் பேசியது உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களால் பெரிய வரவேற்புக்குள்ளாகி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் பாராட்டுகிறார்கள். சென்ற இடங்களிலெல்லாம் சமூக நீதியையும் பெரியார் அவர்களுடைய சிறப்புகளையும் முன்னெடுக்கும் வகையில் செயல்பட்டு வரக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அமெரிக்க அரசு இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத கூடுதல் வரியை விதித்திருக்கின்ற காரணத்தினாலே முழு இந்தியாவுடைய ஏற்றுமதி வணிகமும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஏற்கனவே பதிமூன்று சதவீத வரிகளை அமெரிக்கா நமக்கு விதித்திருக்கக்கூடிய நேரத்தில் கூடுதலாக இந்த ஐம்பது சதவீத வரியும் சேர்த்து அறுபத்தி மூணு சதவீத வரியை சமாளிக்க முடியாத நிலையில் இந்தியாவுடைய ஏற்றுமதி நிறுவனங்களும் தொழில் நிறுவனங்களும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திருப்பூர், ஆம்பூர், கோவை உள்ளிட்ட பெருநகரங்களில நம்முடைய உற்பத்திகள் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு கோடி முதல் ரெண்டாயிரம் கோடி வரையிலான உற்பத்தி பொருள்கள் அமெரிக்காவுக்காக தயாரிக்கப்பட்ட பொருள்கள் ஏற்றுமதி செய்வதற்கான சூழல் இல்லாமல் பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கின்றன. இந்த நிலையில இந்த பாதிப்பை சரி செய்யக்கூடிய வகையில் ஒன்றிய பாஜக கூட்டணி அரசு உரிய நடவடிக்கைகளை கண்டறிய வேண்டும். புதிய நாடுகளுடன் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி புதிய சந்தைகளை திறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதனால் வேலை இழப்புக்கு ஆளாகக்கூடிய தொழிலாளர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலத்திற்கு உதவித்தொகைகளை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அமெரிக்க அதிபர் ட்ரம்புடைய இந்த மோசமான நடவடிக்கைகளினால் ஏற்பட்ட இந்த அனுபவத்தை ஒன்றிய அரசு பயன்படுத்தி கொண்டு பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பை வலிமைப்படுத்துவதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஏனால் ஏனென்றால் அமெரிக்கா எப்போதுமே நமக்கு நம்பகமான நாடோ விசுவாசமான நாடோ அல்ல. நம்முடைய சமீபத்திய பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த போரில் கூட வெளிப்படையாகவே அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுடைய ஆதரவு போக்கை கையில் எடுத்ததை நாம் அறிவோம். அவர்கள் பாகிஸ்தானுடைய நலன்களுக்கு அதிகமான முன்னுரிமை கொடுக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். இந்த நேரத்தில் நம்முடைய நாட்டுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு பிரிக்ஸ் கூட்டமைப்பை நாம் வலிமைப்படுத்த வேண்டும். குறிப்பாக அமெரிக்காவுடைய பொருளாதார போரை நாம் உரிய வகையில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் அமெரிக்காவுடைய டாலர் சர்வாதிகாரத்தை நாம் வீழ்த்த வேண்டும். அமெரிக்க டாலரில் தான் வர்த்தகம் செய்ய வேண்டும் என்ற நிபந்தனைகளை அவர்கள் விதிப்பதன் மூலமாக உலகம் முழுக்க ஒரு பெரிய முதலாளித்துவத்தை ஏற்படுத்தி வளரும் நாடுகளுடைய பொருளாதாரத்தை சுரண்டக்கூடிய வேலைகளை அமெரிக்கா செய்து வருகிறது. இந்த நிலையில நம்முடைய நாட்டுடைய வெளியுறவுத்துறை கொள்கைகளை அமெரிக்கா தீர்மானிக்க கூடாது. மோடி அவருடைய வலதுசாரி வெளியுறவுத்துறை கொள்கைகளின் காரணமாக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை தோல்வியை சந்தித்திருக்கிறது. நமக்கு ஆதரவாக இருந்த நாடுகளெல்லாம் நம்மை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்துல நம்முடைய வெளியுறவுத்துறை மாற்றியமைக்கப்பட வேண்டும். நமக்கு நம்பகமான கூட்டாளியாக அன்று சோவியத் யூனியன் இருந்தது, அதன் பிறகு ரஷ்யா இருந்து வருகிறது. எனவே இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு மோடி நம்முடைய நாட்டின் மீது விதித்திருக்கக்கூடிய ஐம்பது சதவீத வரியையும் பழைய வரியான பதிமூணு சதவீத வரியும் சேர்த்து அறுபத்தி மூணு சதவீத வரிச்சுமையை இன்று தவறான வெளியுறவு கொள்கையின் மூலமாக நாம் இன்று சுமக்க வேண்டியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடிய நிறுவனங்கள் ரெண்டு ரெண்டுமே குஜராத்தை சேர்ந்தது. ஒன்று ரிலையன்ஸ் கம்பெனி, அதுவும் குஜராத்தை சேர்ந்தது தான், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப ரெண்டு தனி நிறுவனங்கள் இன்று பெருத்த லாபத்தை சம்பாதிக்கிறார்கள். கச்சா எண்ணெயின் மூலம் கிடைக்கக்கூடிய லாபத்தை அவர்கள் இந்திய மக்களுக்கு கொடுக்கவில்லை, அந்த நிறுவனங்கள் தான் பயனடைகின்றன. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லா சுமைகளையும் தூக்கி சுமக்க வேண்டிய சூழ்நிலைக்கு சாமானிய மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதை நம்ம ஒன்றிய அரசு கவனத்தில் கொண்டு சீர்திருத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வேற ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா நீ கேளுங்க.
அதிமுக இப்ப பிரச்சனை வந்து எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்காங்க. ஆனா வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியா இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த கூட்டணியும் உடஞ்சிருக்கு, ஒன்றிணையும் கோரிக்கையை வளர்த்திருக்கு. இதை பத்தி உங்க கருத்து?
அதாவது ஆஹ் கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு, கவலைகள் இல்லாத தமிழ்நாடு என்ற முழக்கத்தை முன்வைத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. திராவிட கட்சிகளை அழித்தால்தான் தங்களுடைய எதிர்கால அரசியல் இருப்பை தக்க வைக்க முடியும் என்ற நிலையிலே பாஜக இருக்கிறது. அவர்கள் கிடைத்த முதல் ஆயுதம் அதிமுக. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கின்ற வரை அதிமுக அவர்களால் தொட முடியவில்லை.
இந்த அதிமுகவில் தற்போது இருக்கக்கூடிய தலைமைத்துவ பலகீனத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த கட்சியை சின்ன பின்னா பார்க்கக்கூடிய எல்லா வேலைகளையும் பாஜக தான் செய்து வருகிறது. நான் கேட்க என்ன நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம், அந்த கட்சியில கூடிய எல்லாரையுமே பிரித்து அனுப்பியது யார்? பாஜக தானே. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், இதெல்லாம் மறைப்பதற்கு எதுவுமே இல்லை. அப்போ அந்த கட்சியை தங்களுடைய தேவைக்காக பலகீனப்படுத்தினார்கள், அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை பிரித்தார்கள். இப்போது தங்களுடைய தேவைக்காக ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதை செங்கோட்டையன் மூலமாக செய்கிறார்கள். நமக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, இப்போ எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் ஒரு ஒரு தன் தொண்டர்களை திருப்திப்படுத்துவதற்காக, எழுச்சிப்படுத்துவதற்காக ஒரு சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இது பாஜகவுக்கு பிடிக்கல. ஏன்னா அவரு அதிமுகவில் பலம் பெறுவதன் மூலமாக தேர்தல் நேரத்தில் கூட்டணி பேரத்திலே அவர்கள் நமக்கு நம்முடைய பேரத்துக்கு அவர்கள் பணிய மாட்டார்கள், எனவே அவர்களை அச்சுறுத்தலிலும் பலகீனத்திலும் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக தான் புதிதாக வந்து செங்கோட்டையனை கையில் எடுத்திருப்பதாக நாம் கருதுகின்றோம். நாம வந்து இப்ப நாங்க வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். திமுக தலைமையிலான அந்த கூட்டணி மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டும் என்ற தனியாத தாகத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் திமுக ஆட்சியில் இருக்க வேண்டும், எதிர்கட்சியாக அதிமுக இருக்க வேண்டும், இரண்டு திராவிட கட்சிகளுடைய சுழற்சியில் தான் தமிழ்நாட்டு அரசியல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படி இருக்கின்ற போது ஒரு திராவிட கட்சியை அழிகிறதை, பலகீனப்படுவதை நாம் யாருமே விரும்பவில்லை. கவலைக்குரியதாக தான் நான் பார்க்கின்றோம். இதை அதிமுகவுடைய தலைமையும் அதனுடைய நிர்வாகிகளும் உணர வேண்டும். ஆனா அதிமுக தொண்டர்கள்ட்ட அந்த கருத்து இருக்கு. நான் சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் யாரும் நிராகரிக்க மாட்டாங்க. இந்த கட்சியை வீணாக்கியது, தலைவர்களுக்கு மத்தியில் மோதல்களை உருவாக்கி பலகீனப்படுத்தியது யார் என்பது அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். அவங்க கவலையில் இருக்கிறாங்க. இதே அதிமுக தலைமை உணர்ந்து கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வச்சுச்சோ அங்கெல்லாம் தங்களுடைய கூட்டணி கட்சிகளை பலகீனப்படுத்தி இருக்கு. மகாராஷ்டிராவுல தன்னுடைய கொள்கை பங்காளியான டிஸ்டர்ப் மகாராஷ்டிராவில் தங்களுடைய கொள்கை பங்காளியான சிவசேனாவை அது உறவாடி உரையாடி எப்படியெல்லாம் பலகீனப்படுத்தி அதை பின்னுக்கு தள்ளியது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். பீகார்ல நிதிஷ்குமார் அவர்களோடு உறவு கொண்டு, நிதிஷ்குமார் அப்போ பாஜகவோட பலமான சக்தியா இருந்தார். இன்னைக்கு நிதிஷ்குமாரோட நிலை பலகீனமாயிடுச்சு. அதே மாதிரி தான் பாஜகவோட மெல்லிய இது எதிர்ப்பில் ஈடுபட்டவர்களும் பலகீனப்பட்டாங்க. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி பாஜகவோடு உடன்பாடு கொள்ளவில்லை, ஆனால் பட்டும் படாமலும் அவருடைய எதிர்ப்பை தெரிவித்து வந்தார். நீங்க அவர் பலகீனமாயிட்டார். ஒடிசாவில் நிதிஷ்குமார் அப்படித்தான் மெயின்டைன் பண்ணார். பட்டும் படாத உறவையும் எதிர்ப்பையும் தான் வெளிப்படுத்தி வந்தார். அவரும் பலகீனம் அடைஞ்சிட்டார். ஆக பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்தவர்கள், மறைமுகமாக இருந்தவர்கள், உறவில் இருந்தவர்கள், அல்லது பாஜகவை எதிர் எதிர்க்காத ஒரு அரசியலை முன்னெடுத்தவர்கள் எல்லோருமே ஒரு காலத்தில் பலகீனப்பட்டார் என்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இப்போது அதிமுக நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் கவலையோடு பார்க்கிறோம்.
சார், இந்த இப்போ வந்து அதிமுக ஒருங்கிணைங்கன்னு சொல்லும் போது வந்து சசிகலா மேல வந்து சிபிஐ வந்து முதல் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்க
நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேனே, இந்த கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக அதிமுக தொடர்பாக பாஜக நடத்தி வரக்கூடிய மறைமுக யுத்தம், நேரடி நாடகம், அவற்றுடைய தொடர்ச்சியை தான் இப்போது நாம் பார்த்து வருகின்றோம். இதற்கு எல்லாவற்றுக்கும் பின்னாலே அவருடைய சதியும் சூழ்ச்சியும் இருப்பதாக தான் நாம் கருதுகின்றோம்.
சமீபத்துல ஜிஎஸ்டி வரி குறைப்பு மத்திய அரசு குறைச்சிருக்கு. இதை பத்தி உங்க கருத்து?
அதாவது இதைத்தான் வந்து ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்பாக ப சிதம்பரம் போன்ற வல்லுநர்களும் அப்போது ஆஹ் உயிரோடு இருந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் வலியுறுத்தினார்கள், சொன்னார்கள். அப்போ அவங்க சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளல. இன்று மக்களிடம் கடுமையான அதிருப்தியை சந்தித்த பிறகு நாடு ஒரு பொருளாதார நெருக்கடியிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே வேறு வழி இல்லாமல் இதை குறைத்திருக்கிறார்கள். அப்போ எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றிய பாஜக அரசும் பிரதமரும் தங்களுடைய தவறை உணர்ந்திருக்கிறார் என்றுதான் இதன் மூலம் தெரிய வருகிறது.
சார், அதுக்கப்புறம் வந்து திருச்சியில அமைச்சர் நேரு வந்து பள்ளிவாசல் இடத்த ஆக்கிரமித்த ஒரு பிரச்சனை உருவாயிருக்கு. அதை பத்தி உங்க கருத்து.
எனக்கு இந்த செய்தி தெரியல, இப்ப நீங்க கவனத்தை கொண்டு வந்துருக்கீங்க. ஏன்னா என்னென்ன திருச்சியில் உள்ளவங்கள்ட்ட விசாரிச்சுட்டு என்னுடைய நிலைப்பாட்டை நான் சொல்றேன்.
சார், இந்த மணல் கொள்ளை இந்த த- தமிழ்நாடுக்குள்ள அந்த ஆத்து வந்து இந்த கரம்புன்னு சொல்லி களிமண்ணை வந்து உப்பளம் அந்த மாதிரி கம்பெனிகள் வரும்.
அதாவது களிமண்ணை எடுத்து விவசாய நிலங்களை ஆஹ் சமப்படுத்துவதற்காக பயன்படுத்தலாம், மண்பானை செய்வதற்கு பயன்படுத்தலாம்னு அரசு வந்து அனுமதி கொடுத்துருக்கு. அந்த நல்ல அனுமதியை உரிய வகையில எல்லோரும் வந்து பயன்படுத்த வேண்டும். அடுத்தது இதை டிராக்டர் மூலமாக மட்டும்தான் எடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தாண்டி முறைகேடாக யார் ஈடுபட்டாலும் யார் துணை நின்றாலும் அது கண்டிக்கத்தக்கது, அது ஏற்க முடியாதது, சட்டவிரோதமானது. அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார், ராகுல் காந்தி வாக்கு திருட்டு சொல்லி மாபெரும் பேரணி நடத்துறாரு. தமிழகத்துல நீங்க அதே மாதிரி எதுவும் பண்ண போறீங்க?
அதாவது நாங்க இந்தியா கூட்டணியில இருக்கிறோம். இந்தியா கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைமை திமுக, தேசிய தலைமை காங்கிரஸ். இப்போ ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில பீகாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பேரணி பீகாரில் எழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறதாக எல்லாரும் கருதுறோம். அது பீகாரை தாண்டி இந்தியா முழுக்க ஒரு எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பாஜகவை ஆதரித்தவர்கள் கூட இப்ப என்ன பேசுறாங்கன்னு சொன்னோம்னா, அது எப்படிப்பா நம்ம வாக்குகளை களவாடுவது என்ன நியாயம்? மக்களுடைய ஒரே நம்பிக்கை ஆயுதம் என்பது வாக்குத்தானே. அதுல வந்து மகாராஷ்டிராவுல வந்து கூடுதலா சேர்த்து தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ணாங்க. பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி தில்லுமுள்ளு பண்ணாங்க. என்ன நியாயம் என்ற கேள்வி பரவலாக இருந்து விட்டது. பாஜக ஆதரிப்பவர்கள் கூட இதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கர்நாடகாவில் இறந்த ஆறு மாதத்துக்கு மேலாக அந்த ஒரு தொகுதியில் ஆய்வு செய்து இதை நிரூபித்து தற்போது பீகாரிலும் அந்த மோசடி இருப்பதை ராகுல் காந்தி நிரூபிச்சிருக்காரு. நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுடைய கவனம் வந்து ராகுலுடைய அந்த யாத்திரை மீது திரும்பி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் மீது ஈடுபாடு காட்டாதவர் கூட இந்த கோரிக்கை நியாயமானது என்று பாராட்டுகிறார்கள். எங்களுக்கு அதில் கருத்து உடன்பாடு உண்டு. எங்களுடைய கூட்டணி இங்கு செய்யும் போது நாங்களும் அதை தீவிரமாக இணைந்து முன்னெடுப்போம். தனியா செய்யறது அது நல்லா இருக்காது. அதுல ஒரு கூட்டணி இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து செய்யாதான் நல்லா இருக்கும். ஏன்னா அது பொதுவான கோரிக்கை.
சரி.
வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
அமெரிக்காவுல ஐம்பத்தி ஐம்பது சதவீத இடம் இந்த ரேட் கூட்டியிருக்காங்கல்ல.
சொல்லிட்டேன், சொல்லியாச்சு.
நான் சொல்லிட்டேனே.
இல்ல இல்ல அதுக்கு காரணம் வந்து மோடி தான், அதனுடைய சூட்சமம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆசை சொல்லியிருக்காரு.
அதாவது ஆஹ் ஆராசா சொன்ன கருத்துக்களை வந்து நீங்க எளிதா அப்படி கடந்து போயிட முடியாது. அப்போ பா கண்ணை மூடிக்கொண்டு ட்ரம்புக்கு ஆதரவாக இருந்தவர் மோடி. போன முறை தேர்தலில் ஜோ பைடனும் அவரும் நிற்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவுக்கு சென்றவர் கொஞ்சம் கூட நெறிமுறைகளை பின்பற்றாமல் ட்ரம்புக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார் அங்குள்ள இந்தியர்கள் தான். அது கடுமையான எதிர்ப்பை உருவாக்குனுச்சு. ஆனா அந்த தேர்தலில் ஜோ பைடன் தான் ஜெயிச்சாருங்கிற வேறு விஷயம். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு வலதுசாரி சிந்தனை போக்கு கொண்டவர்கள். அதாவது யூ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூத லாபியும் ஆர் எஸ் எஸ் ஆதரவு லாபியும் ஒன்றாக இணைந்து செயல்படுவது எல்லாருக்குமே தெரியும். அவர்களுடைய விருப்பம் என்பது மோடியும் ட்ரம்பும் உறவாக இருக்கணும்னு சொல்லி தான். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, மோடியும் ட்ரம்புடைய உறவு நமக்கு முக்கியம் அல்ல, இந்தியாவுடைய நலன் நமக்கு முக்கியம். அதைத்தான் ஆர் எஸ் எஸ் சுட்டி காட்டுறாரு. உங்க ரெண்டு பேர் நட்புல எது வேணாலும் இருக்கலாம், திடீர்னு நீங்க சேர்ந்துக்கிடுவீங்க, அடிச்சுக்கிடுவீங்க, உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக நீங்க வந்து ஈகோ காட்டிக்கிடுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள்கிட்ட இருக்குது. நாடு முக்கியம். அறுபத்தி மூணு சதவீத வரியை அவர் விதிச்சிருக்கிறாரு. அதை நம்ம வந்து எவ்வளவு துணிச்சலாக நம்ம எதிர்கொள்ளணும். ஆனா மென்மையான போக்கு கையாளுறோம். ஏன்னா இப்ப வந்து ரஷ்ய அதிபரும் சீன அதிபரும் இந்திய பிரதமரும் சந்தித்த செய்தியை பற்றி எல்லாரும் பேசினாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்களா, அந்த மூணு பிரதமருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. ஆனா மூணு பேரை சுற்றிலும் மொழிபெயர்ப்பாளர் தான் கூட்டிட்டு பேசுறாங்க. ஆனா நாமளாம் கற்பனை பண்ணிட்டு இப்படி எல்லாம் பேசினாருன்னு நினைக்கிறோம். ஆனா இப்ப ரஷ்யாவோடும் சீனாவோடும் இந்தியா நெருங்கி வருவதை நம்ம வந்து வரவேற்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு வேற வழி இல்லாம இதை செய்யறாங்க. உள் உள்விருப்பம் என்னன்னு சொன்னோம்னா ட்ரம்ப் தான். அதனாலதான் ட்ரம்ப் வந்து என்ன செய்யறாரு, பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பு வலிமை பெறும் தெரிஞ்ச உடனே அதுல இருந்து இந்தியாவை பிரிக்கணுங்கிறதா நேற்று என்ன செய்யறாரு, நாங்கள் நண்பர்கள் சொல்றாரு. ட்ரம்பை பொறுத்தவரை ஒரு வியாபாரிங்க. அமெரிக்க அதிபர்கள்லயே ஒரு வியாபாரியாக எதையுமே சிந்திக்கக்கூடிய ஒரு அதிபராக ட்ரம்ப் இருக்கிறார். உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இதுதான் சமயம்னு சொல்லிட்டு அதை வந்து கொண்டாடி வரவேற்கிறாங்க. கட்சோட அவங்க எதிர்க்கணுமா இல்லையா? எங்கள் மீதான வரியை நீக்கி விட்டு இந்த வார்த்தையில சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லலையே. இருபத்தி ஒன்பது முறை நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போற நிறுத்தணும்னு ட்ரம்ப் சொல்றாரு. பார்லிமெண்ட் விளக்கம் கொடுத்தீங்களா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்ன கருத்தை இந்த பாராளுமன்ற கூட்டத்தில் நிராகரிக்கணும்னு சொல்லக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு ஏன் இல்ல? விஸ்வகுருங்கிறீங்களே நீங்க, உங்களுக்கு நீங்களே வந்து உலகத்துல வந்து பட்டம் சூட்டிக்கிறீங்க. அப்ப எவ்வளவு கட்சா நம்ம எதிர்த்து இருக்கணும் பேராதிக்கத்தை. இதுவரையும் அமெரிக்கா அதிபருடைய பேரை சொல்வதற்கு பயப்படக்கூடிய ஒரு பிரதமராக தான் மோடி இருக்கிறார். அதையெல்லாம் மையமாகி தான் ஆர் எஸ் எஸ் சொல்லியிருக்கார். ஆர் எஸ் எஸ் கருத்து வந்து சரியான கருத்து தான். ஓகே,
சார், சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு தமிழகத்துல?
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதாக கருதுகிறேன். ஒரு சம்பவங்கள், விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்கிறது, எல்லா ஆட்சியிலும் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான். அதெல்லாம் நம்ம ஏற்கக்கூடாது. பெரும்பான்மையா நல்லது மறந்துகிட்டு இருக்கு. ஓர் இடங்களில் விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்கின்ற போது அதையெல்லாம் நம்ம கண்டிக்கிறோம், அதை ஏற்க முடியாது. காவல்துறை இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். என்னமா நடந்த சண்டையை வந்து அதுதானே கேள்வி கேட்கிறீங்க, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா காவல்துறையுடைய தலைமையகம் வந்து டிஜிபி தலைமை அலுவலகம், அந்த வாசல்லையே இப்படிப்பட்ட மோதல் நடத்துதுன்னு சொன்னோம்னா அதை வந்து ஏற்கக்கூடாது. காவல்துறை தலைவர் டிஜிபி அவர்கள் இதை கூடுதல் கவனம் எடுக்கணும். உளவுத்துறை இதில் கூடுதல் கவனம் எடுக்கணும். ஏன்னா மக்களுடைய உச்சபட்ச நம்பிக்கை என்பது அந்த காவல்துறை தலைமையகம். அந்த வாசல்ல இப்படிலாம் நடக்கிறத மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? இது வந்து அரசுக்கும் கெட்ட பேர் ஏற்படுத்திடும். அதனால் காவல்துறை இதில் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். சரியா?
சரி.
ரொம்ப நன்றி உங்களை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.